திருவள்ளூர் அடுத்த வள்ளுவர்புரம் பகுதியைச் சேர்ந்த சட்டக்கல்லூரி மாணவர் சந்தோஷ் என்பவரும் நம்பாக்கம் கிராமத்தை சார்ந்த தனியார் கலைக்கல்லூரி மாணவ பூவிழியும் பள்ளி பருவத்தில் காதலித்து வந்துள்ளார்கள். இவர்களின் காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் காதலர்கள் இருவரும் திருவள்ளூரில் உள்ள கோவிலில் திருமணம் செய்து கொண்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் தஞ்சமடைந்தனர். இதனையடுத்து SP Srinivasa Perumal உத்தரவின் பேரில் அனைத்து மகளிர் இன்ஸ்பெக்டர் மங்களப்பிரியா இரு வீட்டாரையும் அழைத்து சமரசப்படுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் எலத்தகிரி அருகே உள்ள முருகம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் 50ஆம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி துவங்கி 18 நாட்களாக நடைபெற்று வந்த அக்னி வசந்த உற்சவ விழாவில் கடைசி நாளான இன்று துரியோதனன் வதம் செய்யும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இறுதிப் போரில் பீமனை துரியோதனை வதம் செய்யும் நிகழ்வு ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்து வழிபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே லெனா விளக்கில் உள்ள செந்தூரான் என்ற தனியார் பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் இறுதியாண்டு இயந்திரவியல் துறை மாணவர்கள் கல்லூரி நிர்வாகத்தின் முழுமையான பங்களிப்புடன் புதிய முறையில் எலக்ட்ரிக் சார்ஜிங் மூலம் இயங்கும் விதமாக வடிவமைக்கப்பட்ட ஆட்டோவான சென்ட்ரிக்டோவை அறிமுகப்படுத்தி கல்லூரியின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் விழா இன்று நடைபெற்றது. அப்போது சென்ட்ரிக்டோ குறித்த சிறப்புகளின் செயல் விளக்கமானது மாணவர்களால் பவர் பாயிண்ட் முறையில் விளக்கப்பட்டது. தமிழ்நாடு மின்சாரத்துறையில் மின் கம்பங்களில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு சில சமயங்களில் மின்சாரம் பாய்ந்து விபத்துகள் ஏற்படுகிறது. இதனால் உயிரிழக்கும் நிலை ஏற்பட்டு வருகிறது. இதனை கருத்தில் கொண்டு சேலம் மின் பகிர்மானத்திற்குட்பட்ட மரவனேரி பிரிவு அலுவலக வளாகத்தில் மின் பொறியாளர் தண்டபாணி தலைமையில் மின் ஊழியர்களுக்கு விபத்தை தடுக்கும் எச்சரிக்கை மணி ஒலிக்கும் கருவியை வழங்கினார். இதனை கையிலோ அல்லது தலையிலோ மின் ஊழியர்கள் கருவியை பொறித்து கொண்டு கம்பங்களில் ஏறும் போது மின்சாரம் இருந்தால் அந்த கருவி முன்னதாக எச்சரிக்கை விடுக்கும். அதை வைத்து மின் ஊழியர்கள் விபத்திலிருந்து தப்பிக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மயிலாடுதுறை மாவட்டத்தில் கடந்த சில நாட்களாக மழை பெய்து வந்த நிலையில் கடந்த 24 மணி நேரத்தில் காலை 6 மணி வரை மாவட்டத்தில் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் குறுவை சாகுபடி பணிகளுக்கு உகந்தது என்பதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் குத்தாலம் அருகே தேரிழந்தூரில் தாழ்வான பகுதியில் மழைநீர் செல்வதால் தண்ணீர் வடிய வடிகால் வசதி இல்லாததால் குடியிருப்பு பகுதிகளை மழைநீர் சூழ்ந்து வருவதாகவும் தண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என்றும் அரசு அதிகாரிகளுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் திருவஞ்சாவடி தெரு கெங்கையம்மன் கோவில் அருகே நல்லாஞ்செட்டி குளம் உள்ளது. தற்போது குளத்தினுள் ஏராளமான ஆகாய தாமரை செடிகள் மற்றும் பாசிகளுடன் குப்பை கழிவுகள் அடர்ந்து காணப்படுகின்றன. எனவே மேற்கண்ட குளத்தை தூர்வாரி சீரமைக்க வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் திருப்போரூர் கந்தசுவாமி கோவிலில் ஆய்வு செய்தார். அப்போது 3 மாதத்தில் இந்த குளத்தை சீரமைத்து மேம்படுத்த வேண்டும் என்று பேரூராட்சி நிர்வாகத்திற்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார்.
திருவள்ளூர் மாவட்டம் பெரியபாளையம் அடுத்த மாலத்தூர் கிராமத்தை சேர்ந்த ஜெயசூர்யா ஊத்துக்கோட்டை தனியார் பள்ளியில் +1 படித்து வந்தார். நேற்று +1 தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் ஜெயசூர்யா அதில் தேர்ச்சி பெற்றுள்ளார். ஆனால் மதிப்பெண் குறைந்ததால் ஜெயசூர்யாவின் தந்தை திட்டியுள்ளார். இதனால் விரக்தி அடைந்த ஜெயசூர்யா நள்ளிரவில் விஷமருந்தி தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். வாயில் நுரை தள்ளியபடி அலறி துடித்த மகனை மீட்டு திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதித்தனர். தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். கோவாவில் உள்ள பனாஜியில் பாண்டி அசோசியேஷன் ஆஃப் இந்தியா சார்பில் தேசிய அளவில் பாண்டி போட்டி கடந்த மே 11, 12 ஆகிய 2 நாட்கள் நடைபெற்றது. இந்த போட்டியில் 12 மாநிலங்களிலிருந்து சுமார் 400க்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் தமிழ்நாடு பாண்டி அசோசியேஷன் சார்பில் தமிழகத்திலிருந்து சுமார் 70 வீரர்கள் கலந்து கொண்டதில் காஞ்சிபுரத்தை சார்ந்த வீரர்கள் 6 தங்கம், 10 வெள்ளி மற்றும் 3 வெண்கலம் உள்ளிட்ட 13 பதக்கங்களையும் வென்றுள்ளனர். இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்று திரும்பிய வீரர்களுக்கு காஞ்சி ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CBMP Ezhilarasan மற்றும் காஞ்சிபுரம் ஒன்றிய குழும தலைவர் மலர்கொடி குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் கடந்த ஒரு மாத காலமாக கோடை வெயில் வாட்டி வந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கோடை மழை காரணமாக பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தாலும் இந்த மழை விவசாயத்திற்கு கை கொடுக்காது என கடைமடை விவசாயிகள் கவலை தெரிவித்துள்ள நிலையில் இதுகுறித்து நாகையில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் டெல்டா மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வருவது கோடை புழுதி அடிக்க மட்டுமே பயன்படும், ஆனால் குறுவைக்கு பயன்படாது என்று தெரிவித்துள்ளனர். நெல்லை மாவட்டம் அம்பாசமுத்திரம் அருகேயுள்ள செவந்திபுரம் கிராமத்தில் சில தினங்களுக்கு முன்னர் மந்தி என்ற குரங்குகள் அப்பகுதி மக்களை விரட்டி விரட்டி கடித்ததில் 3 பேர் காயமடைந்தனர். இதனையடுத்து கிராம மக்களின் கோரிக்கை ஏற்று களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பக இயக்குநர் அறிவுறுத்தலின் பேரில் வனத்துறை சார்பில் குரங்குகளை பிடிக்க கூண்டு அமைக்கப்பட்டுள்ளது. ஈரோடு மாவட்டம் புன்செய் புளியம்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் கௌதம். இவர் மதுபோதையில் பவானிசாகர் செல்லும் சாலையில் தள்ளாடியபடியே அப்பகுதியில் உள்ளவர்களிடம் தகராறு செய்து வந்துள்ளார். அப்போது அந்த வழியாக வந்த அதிமுகவின் புளியம்பட்டி நகர செயலாளர் GK மூர்த்தி வேண்டுமென்றே வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அவரை அவதூறாக பேசியதோடு அருகில் கிடந்த மரக்கட்டை ஒன்றை எடுத்து தாக்கியுள்ளார். இதனையடுத்து காயமடைந்த மூர்த்தி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவரது ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கைக்குறிச்சி ஊராட்சி அழகம்பாள்புரத்தில் முத்துக்குமார் என்பவர் வீட்டு வரி ரசீது மற்றும் கட்டிட அனுமதி வழங்குவதற்கு ஊராட்சி மன்ற தலைவர் 40,000 முதல் 1 லட்சம் வரை லஞ்சம் கேட்பதை கண்டித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்திற்குள் முத்துக்குமார் குடும்பத்துடன் போராட்டம் நடத்தினார். அப்போது அதிகாரிகள் சமாதானம் செய்து அனுப்பினர்.